ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். சங்கத் தமிழ் மாலை 30 என்கிற பகுதியிலே இன்று ஐந்தாவது பாசுரம். அதிலே பிழையும் மாயும் மாலை என்கிற மாலையைத்தான் அனுபவிக்க இருக்கின்றோம். ஐந்தாம் பாட்டிலே 7, 8வது அடிகளிலே போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூசாகும் என்ற நோக்கித்தான் இந்த மாலையினுடைய பெயர் அமைந்திருக்கிறது. போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூசாகும் என்றால் ஆச்சாரிய சமாசிரயணம் பெறுவதற்கு முன்னே நிகழ்ந்த பாபங்கள் எல்லாம் போய பிழை. ஆச்சாரியனை அடிபணிந்த பின்பு புத்தி பூர்வமாக பாவங்கள் விளைவதற்கு வழியே கிடையாது. ஆச்சாரிய சமாசிரயணம் பெறுவதற்கு முன்னே நமக்கு நேர்ந்த பாவங்கள் அத்தனையுமே போய பிழை. ஆச்சாரியனை அடிபணிந்த பின்பு நமக்கு புத்தி பூர்வமாக ஒரு பாவத்தை செய்ய வேண்டும் என்று தோன்றவே தோன்றாது, அது நிகழாது. பிரகிருதி ஸ்வபாவத்தாலும் சகவாச தோஷத்தாலும் சில பிழைகள் நேரலாம். அதைத்தான் புகுதருவான் நின்ற பிழைகள் என்று காட்டிக் கொடுக்கிறாள். ஆக இரு வகுப்பான இந்த அபச்சாரங்களும் தீயிலிட்ட தூசு போலே உருமாய்ந்து ஒழிந்துவிடும் என்று இந்த பாட்டிலே அர்த்தமாகிறது. வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்று பூர்வர்கள் அருளி செய்தபடி திருப்பாவை என்னும் இந்த திவ்ய பிரபந்தமானது வேதம் அனைத்துக்கும் வித்து. பிரம்மசூத்திரத்திலே ஒரு மேற்கோள் விளக்கப்பட்டிருக்கிறது. வேதாந்த விழுப்பொருள் இங்கே நன்காக விளங்குமாறு என்று காட்டப்பட்டிருக்கிறது. தததிகம உத்தர பூர்வாகயோ என்று சொல்லக்கூடியதான ஒரு சூத்திரம். சாரீரக மீமாம்சையிலேயும் 4வது அத்தியாயத்தில் உள்ள அந்த சூத்திரம் வித்யினுடைய பலனை சொல்லுகின்றது. ஆக இங்கே வித்யினுடைய பலன் சோதிக்கப்படுகின்றது என்று பாஷ்யக்காரர் அவதாரிக்கையிலே காட்டியிருக்கிறார். பிரம்ம வித்யை நன்னாக உணர்ந்த புருஷனுக்கு பூர்வ பாவங்களினுடைய விநாசமும் உத்தர பாவங்களினுடைய அலேபமும் உபனிஷத்துகள்ல சொல்லப்படுறது.
பிரம்மசூத்திரத்திலே இப்படி காட்டப்பட்டிருக்கிறது. பிரம்மசூத்திரத்திலே இல்லாததை சூத்திரக்காரர் எப்படி சொல்லுகின்றார் அப்படின்னு நமக்கு தோன்றும். ஆனால் இப்படி சொல்லும்படியாகத்தான் இருக்கின்றது உபனிஷத்து வாக்கியம். தத் யதா இஷீகதூலம் அக்னௌன்னு தொடங்கக்கூடியதான சூத்திரம். சர்வே பாப்மானகா பிரதூயந்தே அப்படின்னு உபனிஷத்தினுடைய வாக்கியமானது பாவங்களினுடைய விநாசத்தை காட்டி கொடுக்கிறது. யதா புஷ்கர பலாசோ ஆபோன ஸ்லிஷ்யந்தேன்னு சொல்லக்கூடியதான ஒரு சூத்திரத்திலேயும் தஸ்யை ஆத்மா பதவித்தம் விதித்வா ந கர்மனா லிப்யத்தே பாபகேனன்னு உபனிஷத்தினுடைய வாக்கியத்திலே பிரம்மவித்தினிடத்திலே பாவங்கள் ஓட்டவே மாட்டா, ஒட்டவே ஒட்டாது, இவை ஒன்றோடு ஒன்று சேராமல் இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். எப்படி பாவங்கள் ஒட்டவே மாட்டாது என்றால் அதுக்கு எப்படி விநாசம் சொல்ல வழி உண்டு? ஒட்டினால் தானே விநாசம் சொல்ல முடியும். ஒட்டவே இல்லைன்னா அதுக்கு எப்படி நாம் பிரசக்தி சொல்ல முடியும்? பாவங்கள் ஒட்டமாட்டா என்கிற ஸ்ருதி உத்தர பாப விஷயம் என்று சூத்திரக்காரராலே நமக்கு காட்டப்பட்டிருக்கிறது. ஆக பிரம்ம வித்யா பிராப்திக்கு முற்பட்ட பாபங்கள் நசிந்து ஒழியும். பிரம்ம வித்யா பிராப்திக்கு பிறகு புத்தி பூர்வமாக பாபம் நேராது. நேர்ந்தால் அது எப்படி இருக்கும்? தாமரை இலையிலே தண்ணீர் போலே பிரம்மவித்தினிடத்திலே ஒட்டவே ஒட்டாது என்ற அர்த்தத்தை தான் இங்கே நாம் நோக்க வேண்டும். அதனால என்ன சொல்றார் இந்த பாட்டிலே? போய பிழையும் என்கிற பாவங்கள்லாம் ஆச்சாரிய சமாசிரயணத்துக்கு முன்பு நமக்கு ஏற்பட்ட பாவங்கள். சரி, அப்ப ஆச்சாரியனை அடைந்தோம் என்ன சொன்னால் அவரிடத்திலே சென்று மண்டியிட்டு அவரிடத்திலே பிரார்த்தித்து நின்றோம், அவரிடத்திலே சம்பந்தம் ஏற்படுத்தி கொண்டோம்னு சொன்னா அதுக்கு பிறகு புத்தி பூர்வகமாக பாவங்கள் என்பது நேராது. அப்படியே நேர்ந்தாலும் அது தாமரை இலை தண்ணீர் போலே அந்த பாவங்கள் ஒட்டாது. ஆக சாஸ்திரத்திலே ந புக்தம் ஷீயத்தே கர்ம கல்பகோட்டி சதைரபின்னு சொல்லப்பட்டிருக்கு. கர்மங்களினுடைய பலனை அனுபவித்தே தீர வேண்டும், வேறு விதமாக அந்த கர்மம் தொலையாது. அது கல்பகோட்டி சதமானாலும் கர்ம பலானுபவம் பண்ணியே ஆக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இப்போ முரணாக பிழைகள் மாய்ந்தொழியும் என்று எப்படி சொல்றீர் என்று சந்தேகம் நமக்கு வரும். இங்க என்ன சொல்றார்? கல்பக்கோட்டி சதமானாலும் நம்முடைய பாவங்களை கழித்துத்தான் ஆக வேண்டும், கழித்தே தீர வேண்டும், அனுபவித்தே கழித்தே தீர வேண்டும்னு சொல்றார். ஆனால் இங்கே பார்த்தால் திருப்பாவையிலே பாவங்கள்லாம் தீயினிலிட்ட தூசு போலே மாய்ந்து ஒழியும் என்று சொல்றீரே, இது எப்படி என்று பூர்வ பட்சிகளினுடைய கேள்வியானால் பிரம்ம வித்ய மகாத்மியத்தினால் கூடும் என்ற அர்த்தம் சித்தாந்தம் சொல்றது. ந புக்தம் ஷீயத்தே கர்மன்னு சாஸ்திரத்துக்கும் உத்தரபூர்வ பாவங்களினுடைய அஸ்லேஷ விநாசங்களை சொல்றது சாஸ்திரத்துக்கு இங்கே விரோதம் இல்லை. எப்படின்னா, ஒருவன் நெருப்பினுடைய பிரபாவத்தை பேசுகின்றான், மற்றொருவன் இருக்கான் அவன் தண்ணீரினுடைய பிரபாவத்தை பேசுகின்றான். நெருப்பு பற்றினால் வீடு வீடாக தகித்தே விடும் என்றான் முதல்ல சொன்னவன். அடுத்தவன் சொல்றான் தண்ணீர் எப்படிப்பட்ட நெருப்பையும் அணைத்து விடும் என்றான். இவற்றுக்கு ஏதேனும் பரஸ்பரம் விரோதம் உண்டான்னு கேட்டா, தண்ணீர் இல்லாத இடத்திலே நெருப்புக்கு பிராபல்யம், தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்திலே நெருப்புக்கு அகிஞ்சித் கரத்துவமும் சொல்லப்படுறது என்பதைத்தானே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுபோல பிரம்ம வித்யா பிராப்தி இல்லாத இடத்திலே கர்ம பிராபல்யம் உண்டு, அது உள்ள இடத்திலே கர்மங்களுக்கு அகிஞ்சித் கரத்துவமும் இருக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது தண்ணீர் இல்லாத இடத்திலே நெருப்புக்கு சக்தி அதிகம், அதனுடைய பிராபல்யம் உண்டு. தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்துல அதனுடைய சக்தி குறைவு. அதுபோல பிரம்ம வித்யா பிராப்தி இல்லாத இடத்துல கர்ம பிராபல்யம் உண்டு, அது இருக்கக்கூடிய இடத்துல கர்மங்களுக்கு தொய்வு, அதனுடைய வீரியம் குறைவு, அகிஞ்சித் கரத்துவமும் குறைவு என்ற அர்த்தத்தை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக இப்படி வேதாந்த விழுப்பொருளை போய பிழையும் என்கிற திவ்ய சுக்தியிலே நமக்கு இங்கே சுவாமி காட்டி கொடுத்திருக்கிறார். ஆக ஆச்சாரிய சமாசிரயணம் பெறுவதற்கு முன்னே நிகழ்ந்த பாவங்கள்லாம் போய்விடும். ஆச்சாரியனை அடிபணிந்த பின்பு புக்தி பூர்வகமாக பாவங்கள் என்றுமே ஏற்படுவது இல்லை. அப்படி ஏற்பட்டாலும் அது புகுதருவான் என்கின்ற பிழைகள்தான், அதுவும் தீயினிலிட்ட தூஷாக உருமாய்ந்து ஒழிந்தே போகும் என்று ஆண்டாள் நமக்கு காட்டி கொடுக்கிறாள். ஆக ஐந்தாவது பாசுரத்திலே ஐந்தாவது மாலை பிழை மாயும் மாலை. நாளை ஆறாவது பாசுரத்திலே ஆறாவது மாலையான குளிர் மாலையை கூடியிருந்து அனுபவிப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.